அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. யாஸீன் சூராவை அனைவரும் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, என் சமுதாயத்தைச் சேர்ந்த அனைவருடைய உள்ளங்களிலும் சூரா யாஸீன் பதிவாகி இருக்க வேண்டும், அதாவது அனைவரும் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பல புத்தகங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த கருத்தில் வரக்கூடிய அனைத்து ஹதீஸுகளின் அறிவிப்பாளர் தொடரிலும் இப்ராஹிம் பின் அல் அஹ்கம் என்பவர் இடம்பெறுகிறார். இவர் பலவீனமான அறிவிப்பாளர் என்று பல அறிஞர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அறிஞர்களால் பலவீனமான அறிவிப்பாளர் என்று விமர்சனம் செய்யப்பட்ட ஒரு நபர் ஒரு ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடரில் இடம்பெற்றிருந்தால் அந்த ஹதீஸ் சரியானதாக இருக்காது என்பது ஹதீஸு கலை விதி. அந்த வகையில் யாஸீன் சூராவை அனைவரும் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்ற கருத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னதாக வரக்கூடிய செய்தி சரியானது அல்ல என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.